மனிதருள் புனிதர் கமிலஸ் டி லெல்லிஸ் 25 மே 1550 ஆண்டு இத்தாலியின் நேப்ளஸ் ராஜ்யம் என்ற இடத்தில் பிறந்தார். நேப்ளஸ் மற்றும் பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளிலும் பணியாற்றிய இராணுவ அதிகாரியின் மகன். கமிலஸ் மிகவும் இளமையாக இருந்தபோது அவரது தாயார் இறந்துவிட்டார். அவர் தனது இளமையை ஒரு சிப்பாயாக கழித்தார். துருக்கியர்களுக்கு எதிராக வெனிசியர்களுக்காகவும் பின்னர் நேப்ளிஸ்காகவும் போராடினார். ஒரு பெரிய தனிநபராக, ஒருவேளை 2 மீட்டர் உயரம் மற்றும் சக்தி வாய்ந்த கட்டமைக்கப்பட்ட, ஆனால் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அவரது காலில் புண்களால் அவதிப்பட்டார். சூதாட்டத்திற்கு அடிமையான அவர் வேலை செய்யும் வேலையை செய்ய வேண்டியதை இழந்தார். கப்புச்சின்களுக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தில் கட்டுமானம். கம்லஸ் 3 முறை கப்புச்சின் புதியவரில் நுழைந்தார். ஆனால் துருக்கியர்களுடன் சண்டையிடும்போது ஏற்பட்ட ஒரு நச்சரிக்கும் காலில் காயம் ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் அவரை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவ சிகிச்சைக்காக இத்தாலியின் ரோம் நகருக்கு சென்றார். அங்கு புனித பிலிப் நேரி அவரது பாதிரியார் மற்றும் வாக்குமூலமானார். அவர் குணப்படுத்த முடியாத சிகிச்சைக்காக சான் கியகோமோ மருத்துவமனைக்கு சென்றார். இறுதியில் அதன் நிர்வாகியானார். கல்வி இல்லாததால் 32 வயதில் குழந்தைகளுடன் படிக்க ஆரம்பித்தார். பாதிரியார் நோயுற்ற ஊழியர்களின் சபையை நிறுவினார். அவர்கள் இயற்கையாகவே மருத்துவமனையிலும் வீட்டிலும் நோயற்றவர்களை கவனித்துக் கொள்கிறார்கள். பல நாடுகளில் வீடுகளுடன் ஆர்டர் விரிவடைந்தது.
கமிலஸ் நோயுற்றவர்களை கிறிஸ்துவின் உயிருள்ள உருவங்களாக கருதினார். மேலும் அவர் அவர்களுக்கு வழங்கிய சேவை தனது வழி தவறிய இளைஞர்களுக்காக தவம் செய்தது என்று நம்பினார். 29 ஜூன் 1746 அன்று திருத்தந்தை பெனடிக்ட் புனிதர் பட்டம் வழங்கினார். நோயாளிகள், மருத்துவமனைகள், மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கமிலஸ் டி லெல்லிஸ் எங்களுக்காக ஜெபியுங்கள்.